கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, இந்த ஆவிக்குரிய உயிர்மீட்சி என்கிறதான இந்த கூடுகையின் மூலமாக உங்களை சந்திப்பதிலே, கர்த்தருடைய வார்த்தையை பகிர்ந்து கொள்ளுகிறதிலே நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். நம்முடைய தேசத்திலே, நம்முடைய திருச்சபைகளுக்குள்ளே, நம்முடைய சமுதாயத்திலே, சிறுவர்களுக்குள்ளே, வாலிபர்களுக்குள்ளே, ஊழியக்காரர்களுக்குள்ளே, ஊழியங்களுக்குள்ளே ஒரு உயிர் மீட்சி உண்டாக வேண்டும், ஒரு எழுப்புதல் உண்டாக வேண்டும் என்கிறதான பாரத்தோடு செயல்பட்டு கொண்டிருக்கிற இந்த ஆவிக்குரிய உயிர்மீட்சி என்கிறதான இந்த கூடுகைக்காக இதை ஒழுங்குபடுத்தி நடத்துகிற தேவ ஊழியர் SOLOMON அவர்களுக்காக நான் கர்த்தரை ஸ்தோத்தரிக்கிறேன். இந்த கூடுகையின் மூலமாக, இந்த ஊழியத்தின் மூலமாக கர்த்தர் வருகிற நாட்களிலே பெரும் காரியங்களை செய்வாராக, அற்புதங்களை செய்வாராக, பெரிய ஒரு எழுப்புதலை உண்டு பண்ணுவாராக என்று சொல்லி நான் மனப்பூர்வமாக தேவனை ஸ்தோத்தரிக்கிறேன். தொடர்ந்துள்ள சில நிமிடங்கள் கர்த்தருடைய வார்த்தையை பகிர்ந்து கொள்ள விருப்பப்படுகிறேன். வேதாகமத்திலிருந்து ஒரு வசனத்தை வாசிக்கிறேன். 1 நாளாகமம் 6வது அதிகாரம் அதனுடைய 39வது வசனம். இவன் சகோதரனாகிய ஆசாப், இவன் வலது பக்கத்திலே நிற்பான். ஆசாப் பெரகியாவின் குமாரன், இவன் சிமேயாவின் குமாரன். நான் வாசித்த இந்த வசனத்திலே ஆசாப் என்கிறதான ஒரு தேவ மனிதனை குறித்து சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த ஆசாப் தாவீதுடைய காலகட்டத்தில் வாழ்ந்தவர். இவருடைய காலகட்டத்திலே இஸ்ரவேல் ஜனங்கள் வழிவிலகி போக ஆரம்பித்தார்கள். தேவனுடைய பிரசன்னத்தை இழந்து, துதி என்கிறதான அந்த அபிஷேகத்தை இழந்து, தேவனுடைய மகிமையை இழந்து, தேவனை விட்டு வெகு தூரம் இஸ்ரவேல் ஜனங்கள் போய்விட்டார்கள். இப்படிப்பட்ட இருண்ட காலகட்டத்திலே ஒரு வெளிச்சத்தை உண்டு பண்ணுவதற்காக, ஒரு அசைவை ஏற்படுத்துவதற்காக, ஒரு உயிர் மீட்சியை உண்டு பண்ணுவதற்காக தெரிந்தெடுக்கப்பட்ட, அபிஷேகம் பண்ணப்பட்ட ஒரு தேவ மனிதன் தான் இந்த ஆசாப். இந்த ஆசாப் என்கிறதான இந்த பெயருடைய அர்த்தம் gatherer of people, gatherer of people, அதாவது ஜனங்களை தேவன் பக்கமாக சேர்க்கிறவர், ஜனங்களை தேவன் பக்கமாக திருப்புகிறவர். துதியை இழந்து, அபிஷேகத்தை இழந்து, பரிசுத்த ஆவியின் நிறைவை இழந்து, தேவனை விட்டு வழிவிலகி போன ஜனங்களை மறுபடியும் தேவன் அண்டையில் திருப்புவதற்காக கர்த்தர் ஆசாபை அபிஷேகம் பண்ணி வைத்திருந்தார். இந்த ஆசாப் மூன்று விதத்திலே ஜனங்களை தேவன் பக்கமாக திருப்புகிறதை வேதாகமத்தில் பார்க்க முடிகிறது. ஆசாபை குறித்து அநேக காரியங்களை நாம் வேதத்தில் படிக்கலாம்.
கற்றுக்கொள்ளலாம். அதிலிருந்து நான் மூன்றே மூன்று காரியங்களை தொடர்ந்துள்ள சில வினாடிகள் நான் உங்களிடத்தில் பகிர்ந்து கொண்டு ஜெபித்து முடிக்க நான் விருப்பப்படுகிறேன். ஒன்று, இந்த ஆசாப் துதியின் மூலமாக ஜனங்களை தேவனிடத்தில் திருப்புகிறார். 1 நாளாகமம் 16வது அதிகாரம் அதனுடைய 4 மற்றும் 5 வசனங்களை வாசிக்கும் பொழுது, இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தரை பிரஸ்தாபம் பண்ணி துதித்து புகழுவதற்காக தாவீது ஒரு குழுவை ஆரம்பிக்கிறார். ஒரு குழுவை, ஒரு பாடகர் குழுவை ஏற்படுத்துகிறார். அந்த பாடகர் குழுவினுடைய தலைவர் ஆசாப். நல்ல கவனிங்க, இந்த ஆசாப்பினுடைய தனிப்பட்ட வாழ்க்கையை பின்னணியை பார்க்கும் பொழுது ஒரு சாதாரணமான ஒரு மனிதர். ஆனால் அவருக்குள்ளாக தேவனை துதிக்கிற ஒரு அபிஷேகம் இருந்தது. தனிப்பட்ட வாழ்க்கையிலே அவர் தனியாய் இருக்கும் பொழுது, அநேக ஜனங்களுக்கு முன்பாக அல்ல, அவருடைய துவக்க ஊழியம் என்பது அவர் தனிமைப்படுத்தப்பட்ட அந்த தனிமையான காலகட்டத்திலே ரகசியமாக யாரும் பார்க்காத இடத்திலே அவர் அதிகமாக தேவனை துதிக்கிற ஒரு மனுஷனாக இருந்தான். பிரியமானவர்களே, ஜெபிக்கிற ஒரு மனிதன் ஜெப விண்ணப்பங்களை பரலோகத்துக்கு கொண்டு செல்கிறான். ஆனால் துதிக்கிற ஒரு மனிதன் பரலோகத்தையே தன்னண்டையில் கொண்டு வருகிறான். பரலோக சூழலை தன்னண்டையில் கொண்டு வருகிறான். தேவ பிரசன்னத்தை தன்னண்டையில் கொண்டு வருகிறான். அப்படிப்பட்ட ஒரு மனிதன் தான் இந்த ஆசாப். இந்த ஆசாப் தன்னுடைய துதியின் மூலமாக வழிவிலகி போன ஜனங்களை, பாவத்தின் அடிமைத்தனத்தில் வாழ்ந்து கொண்டிருந்த ஜனங்களை துதி என்கிறதான அந்த அபிஷேகத்தின் மூலமாக தேவன் அண்டையில் திருப்பினதை பார்க்க முடிகிறது. தாவீது ஒரு சங்கீதத்தை எழுதி அதை பாடும்படிக்கு ஆசாபினிடத்தில் கொடுக்கிறார். 1 நாளாகவும் 16வது அதிகாரம் அதனுடைய 7வது வசனம். அப்படி ஆரம்பித்த அந்நாளிலே தானே கர்த்தருக்கு துதியாக பாடும்படி தாவீது ஆசாபினிடத்திலும் அவன் சகோதரிடத்திலும் கொடுத்த சங்கீதமாவது. அதனுடைய 34வது வசனத்தை படிக்கும் பொழுது அவர் பாடுகிறார், கர்த்தரை துதியுங்கள், அவர் நல்லவர். அவருடைய பாடல்களிலே சங்கீதங்களிலே மிகவும் முக்கியமான ஒரு சங்கீதம், ஒரு வசனம் என்ன என்று சொன்னால், கர்த்தரை துதியுங்கள், அவர் நல்லவர். அதாவது இந்த நல்ல கர்த்தரை விட்டு, இந்த நல்ல தேவனை விட்டு விலகி வெகு தூரமாய் போய்க் கொண்டிருக்கிற ஜனங்களை நோக்கி அவர் பாடுகிறார், கர்த்தரை துதியுங்கள், அவர் இப்பொழுதும் நல்லவராக இருக்கிறார், அவர் உங்களுக்கு சமீபத்தில் இருக்கிறார், அவரை நீங்கள் தேடுங்கள் என்கிறதான ஒரு விழிப்புணர்வை கொடுக்கக்கூடிய ஒரு துதியின் பாடலை இந்த இடத்திலே அவர் பாடுகிறதை பார்க்க முடிகிறது. 1 நாளாகவும் 16வது அதிகாரம் அதனுடைய 35வது வசனத்தை வாசிக்கும் பொழுது, உம்மை துதிக்கிறதுனால் மேன்மை பாராட்டும்படிக்கு எங்களை ரட்சித்து எங்களை சேர்த்து கொண்டு என்கிறதான ஒரு வார்த்தை அவர் பயன்படுத்துகிறதை பார்க்க முடிகிறது. நல்ல கவனிங்க, துதிக்கிற என்கிறதான ஒரு அபிஷேகத்தின் மூலமாக அவர் இந்த ஜனங்களை தேவனிடத்தில் எப்படியாவது திருப்ப வேண்டும் என்கிறதான ஒரு ஆதங்கத்தோடு இந்த சங்கீதத்தை பாடுகிறதை பார்க்க முடிகிறது. பிரியமானவர்களே, இதை பார்த்து கொண்டிருக்கிற, கேட்டுக்கொண்டிருக்கிற நீங்கள் ஒருவேளை ஊழியம் செய்து கொண்டிருக்கலாம், ஒரு ஊழியக்காரராக இருக்கலாம், சபையை நீங்கள் பொறுப்படுத்தி நடத்தி கொண்டிருக்கலாம், ஒரு சுவிசேஷகராக இருக்கலாம், ஒரு தீர்க்கதரிசிகளாக இருக்கலாம், ஒரு அப்போஸ்தலர்களாக இருக்கலாம். ஆனால் துதிக்கிறதை விட்டுவிடக் கூடாது. துதி நம்முடைய வாழ்க்கையை மாற்றும். துதி நாம் இருக்கிற அந்த சூழலை மாற்றும். துதி ஜனங்களுடைய இருதயத்திலே ஒரு மிகப்பெரிய அசைவை ஏற்படுத்தும் என்பதிலே நீங்கள் அதை மறந்துவிடக் கூடாது. இரண்டாவதாக, இந்த ஆசாபனுடைய வாழ்க்கையில நாம் பார்க்கும் பொழுது துதியின் மூலமாக, நல்ல கவனிங்க, துதியின் மூலமாக ஆண்டவர் ஒரு 12 சங்கீதங்களை இவர் மூலமாக வேதாகமத்தில் எழுதி வைத்திருக்கிறார். சங்கீதம் 50, சங்கீதம் 73 83 வரைக்கும் ஆக மொத்தம் 12 சங்கீதங்கள். அவர் எழுதி வைத்த சங்கீதங்கள் இன்றைக்கும் அநேக திருச்சபைகளுக்கு உயிர் மீட்சியை கொடுக்கிறது. அவர் எழுதி வைத்த சங்கீதங்கள் இன்றைக்கும் அநேகரை தொடுகிறது, அநேக வாலிபர்களை தொடுகிறது, தேசத்திலே ஒரு அசைவை ஏற்படுத்துகிறது. அப்ப துதி, நல்ல கவனிங்க, ஒரு மனிதன் துதிக்கிறவனாக இருந்தால், ஒரு மனிதன் தேவனை புகழுகிறவனாக இருந்தால், ஒரு மனிதன் தேவனுக்கு முக்கியத்துவம் கொடுத்து துதியின் மூலமாக என் ஜனங்கள் தேவனண்டையில் சேர வேண்டும் என்கிறதான வைராக்கியத்தோடு இந்த கடைசி நாட்களிலே செயல்பட்டால் நிச்சயமாகவே கர்த்தர் நம்முடைய தேசத்திலே ஒரு பெரிய மாற்றத்தை கொண்டு வருவார். துதிக்கிற ஆசாவை கொண்டு மறுபடியும் துதிக்கிற ஆசாவை கர்த்தர் ஒரு தீர்க்கதரிசியாக பயன்படுத்துகிறதை பார்க்க முடிகிறது. 1 நாளாகமம் 25வது அதிகாரம் அதனுடைய 1வது வசனத்தை வாசிக்கும் பொழுது தீர்க்க தரிசனம் சொல்லுகிற ஆசாபின் வசத்திலிருந்து என்கிறதான ஒரு வசனத்தை வாசிக்க முடிகிறது. அதாவது துதிக்கிற இந்த ஆசாபை தேவன் தீர்க்கதரிசியாக பயன்படுத்துகிறதை பார்க்க முடிகிறது. சமுதாயத்துக்கு ஒரு தீர்க்கதரிசி, தேசத்துக்கு ஒரு தீர்க்கதரிசி, வழிவிலகி போய்க் கொண்டிருக்கிற ஜனங்களுக்கு ஒரு தீர்க்கதரிசியாக கர்த்தர் துதிக்கிற ஆசாவை மாற்றுகிறதை பார்க்க முடிகிறது. பிரியமானவர்களை, துதியை மறந்துவிடக் கூடாது, துதியை விட்டுவிடக் கூடாது. யூதா என்றால் துதி என்ற அர்த்தம். துதிக்கிறவன் முன்பாக செல்வான். தேவனுடைய பிரசன்னத்தோடு எப்படிப்பட்ட பிரச்சனையா இருந்தாலும் முன்பாக ஏறி சென்று கர்த்தருடைய நாமத்தை உயர்த்தி கர்த்தருடைய நாமத்துக்காக அவன் செயல்படுகிறவனாக இருக்கிறான். இரண்டாவதாக இந்த ஆசாவை குறித்து நாம் படிக்கும் பொழுது தேவ பிரசன்னத்தின் மூலம் திருப்புகிறவர். தேவ பிரசன்னத்தின் மூலம் ஜனங்களை தேவனிடத்தில் திருப்புகிற ஒரு அபிஷேகத்தை பெற்றிருந்தார். சங்கீதம் 73வது சங்கீதம் அதனுடைய 16வது வசனத்தை வாசிக்கும் பொழுது, நான் தேவனுடைய பரிசுத்த ஸ்தலத்துக்குள் பிரவேசித்து, இப்ப நல்ல கவனிங்க, இந்த ஆசாப் தேவனுடைய பரிசுத்த ஸ்தலத்துக்குள்ளே பிரவேசிக்கிற ஒரு குணமுடையவராக இருந்தார். அதாவது தேவனுடைய சமூகத்திலே காத்திருக்கிற ஒரு ஆசாப், தேவனுடைய பிரசன்னத்திலே விழுந்து கிடக்கிற ஒரு ஆசாப், ஜனங்களுடைய விடுதலைக்காக, ஜனங்களுடைய பரிசுத்தத்துக்காக, ஜனங்கள் மறுபடியும் தேவன் பக்கம் திருப்பப்பட வேண்டும் என்பதற்காக தேவனுடைய பரிசுத்த ஆவியினாலே நிரப்பப்பட்ட ஒரு ஆசாபை இந்த இடத்திலே பார்க்க முடிகிறது. சங்கீதம் 73:23 அங்கே சொல்லப்பட்டிருக்கிறது, நான் எப்பொழுதும் உம்மோடு இருக்கிறேன். ஆசாப் சொல்லுகிறாரு, நான் எப்பொழுதும் உம்மோடு இருக்கிறேன். நல்ல கவனிங்க, தேவ பிரசன்னத்துக்குள்ளே விழுந்து கிடக்கிற ஒரு தேவ மனிதன் எப்பொழுதும் தேவனோடு கூட இருக்கிறான். எப்பொழுதும் தேவனோடு கூட இருக்கிற ஒரு தேவ மனிதனுக்கு அவனுக்குள் இருக்கிற விருப்பம் என்ன தெரியுமா? சங்கீதம் 73:25 ஆசாபு சொல்லுகிறார், பரலோகத்தில் உம்மை அல்லாமல் எனக்கு யார் உண்டு? பூலோகத்தில் உம்மை தவிர எனக்கு வேற விருப்பமில்லை. அப்போ ஒரு மனிதன் அவன் தேவனுடைய சமூகத்திலே தேவனுடைய பிரசன்னத்திலே விழுந்து கிடப்பான் என்று சொன்னால் அவனுடைய விருப்பம் எல்லாம், அவனுடைய சிந்தை எல்லாம், அவனுடைய ஏக்கம் எல்லாம் தேவனுடைய திட்டத்தை இந்த உலகத்திலே செய்ய வேண்டும், தேவனுடைய தரிசனத்தை இந்த உலகத்திலே செய்ய வேண்டும், தேவனுடைய விருப்பத்தை அவன் சொல்லுகிற இடமெல்லாம் செயல்பட்டு அது செய்ய வேண்டும் என்கிறதான ஒரு விருப்பம்தான் இந்த ஆசாபுக்குள்ளே இருக்கிறதை பார்க்க முடிகிறது. சங்கீதம் 81:13 வசனத்தை வாசிக்கும் பொழுது அங்கே ஆசாப்பின் மூலமாக தேவன் சொல்லுகிறார், ஆ, என் ஜனம் எனக்கு செவி கொடுத்து இஸ்ரவேல் என் வழிகளில் நடந்தால் நலமாயிருக்கும். நல்ல கவனிங்க, தேவ பிரசன்னத்தில் விழுந்து கிடக்கிற ஒரு ஆசாப் எப்படியாவது தன்னுடைய தேவனுடைய பிரசன்னத்தின் மூலமாக ஜனங்களை தேவனிடத்தில் திருப்ப வேண்டும் என்கிறதான ஒரு பெரிய விருப்பம் அவனுக்கு இருக்கிறது. மோசேயை பார்க்கும் பொழுது மோசே தேவனிடத்தில் சொல்லுகிறார், ஆண்டவரே, உம்முடைய சமூகம் எனக்கு முன்பாக செல்லட்டும், நீர் எனக்கு முன்பாக செல்லும், நீர் செல்லாவிட்டால் நான் போக மாட்டேன். யோசுவாவை குறித்து படிக்கும் பொழுது யோசுவா ஆசரிப்பு கூடாரத்தை விட்டு பிரியாமல் தேவனுடைய சமூகத்திலே விழுந்து கிடந்தான், தேவனுடைய பிரசன்னத்திலே விழுந்து கிடந்தான். இன்றைக்கு தேவனுடைய பிரசன்னம் மிக மிக முக்கியம். ஊழியம் நாம் செய்கிறோம், ஆனால் ஊழியத்தை விட தேவனுடைய பிரசன்னம் மிக மிக முக்கியம். சில நேரங்கள்ல ஊழிய அலுவல்கள்னால நாம் தேவனுடைய சமூகத்தில் இருக்கிறத மறந்து விடுவோம், தேவனுடைய பிரசன்னத்தில் வருகிறதை மறந்து விடுவோம். ஆனால் இந்த ஆசாப்பு அப்படி இல்லை. ஆசாப்புக்கு அநேக வேலைகள் இருந்தது, அநேக ஊழியங்கள் இருந்தது. பாடற் குழுவினுடைய தலைவனாக இந்த ஆசாப் இருந்தான். ஆனாலும் அவைகளின் மத்தியிலும் தேவனுடைய சமூகத்திலே வர, தேவனுடைய பிரசன்னத்திலே விழுந்து கிடக்கிற ஒரு ஆசாப்பை இந்த இடத்திலே பார்க்க முடிகிறது. இன்றைக்கு உங்களுக்கு அநேக ஊழியங்கள் இருக்கலாம், ஆனாலும் அவைகளை விட தேவனுடைய சமூகத்திலே விழுந்து கிடக்கிற, தேவனுடைய பிரசன்னத்தினால் நிரப்பப்படுகிற, அபிஷேகத்தோடு செயல்படுகிற ஒரு மனம் நமக்கு உண்டாயிருக்க வேண்டும் என்று ஆண்டவர் இந்த நாளிலே நம்மளிடத்தில் சொல்லுகிறார். மூன்றாவதாக ஆசாபை குறித்து படிக்கும் பொழுது ஜெபத்தின் மூலம் ஜனங்களை தேவனிடத்தில் திருப்புகிறவராக இருந்தார். சங்கீதம் 80வது சங்கீதம் 3வது வசனம், தேவனே எங்களை திருப்பிக் கொண்டு வாரும். நல்ல கவனிங்க, இந்த 80வது சங்கீதத்தை வாசிக்கும் பொழுது ஒரே வசனம் 3 தடவை சொல்லப்பட்டிருக்கும். 80வது சங்கீதம் 3வது வசனம், 80வது சங்கீதம் 7வது வசனம், 80வது சங்கீதம் 19வது வசனம். அதாவது restore us O God, turn us O God, turn us O God, எங்களை திரும்பவும் கொண்டு வாரும், எங்களை திரும்பவும் கொண்டு வாரும், எங்களை திரும்பவும் கொண்டு வாரும். நாங்கள் உயிர்ப்பிக்கப்பட வேண்டும், நாங்கள் எழுப்புதல் அடைய வேண்டும், நாங்கள் உமக்காக செயல்பட வேண்டும் என்கிறதான ஒரு பாரத்தோடு இந்த 80வது சங்கீதத்திலே தன்னுடைய ஜெபத்திலே அவர் இதை வெளிப்படுத்துகிறதை பார்க்க முடிகிறது. பிரியமானவர்களே, எழுப்புதல் என்றால் என்ன? எழுப்புதலின் ஆரம்பம் எப்படிப்பட்டது? அந்த அனுபவம் எப்படிப்பட்டது என்று சொல்லி நாம் ஆசாபினிடத்தில் கேட்டால் ஆசாப் சொல்லுவாரு, எழுப்புதலின் ஆரம்பம் திருப்பப்படுகிறதின் அனுபவத்திலே துவங்குகிறது. நாம் அதிகமாக ஜெபிக்கிறோம், நாம் ஜெபிக்க வேண்டும், ஜெபத்தை மட்டுப்படுத்தக் கூடாது. நாம் அதிகமாக உபவாசம் செய்கிறோம், நாம் உபவாசம் செய்ய வேண்டும், நாம் உபவாசத்தை மட்டுப்படுத்தக் கூடாது. நாம் அநேக எழுப்புதல் கூட்டங்களை நடத்துகிறோம், நற்செய்தி கூட்டங்களை நடத்துகிறோம், இன்னும் அதிகமாக நடத்த வேண்டும். ஆனால் எழுப்புதல் என்பது அதனுடைய ஆரம்பம் என்ன தெரியுமா? திருப்பி, அதாவது தேவனிடத்தில் மனம் திரும்புகிறது தான் அந்த ஆரம்பம் இருக்கிறது. திருப்பப்படுகிறது என்கிறதான அந்த அனுபவத்தில் தான் அந்த எழுப்புதலின் ஆரம்பமே இருக்கிறதை பார்க்க முடிகிறது. எழுப்புதலின் தந்தை என்று அறியப்படுகிற சார்லஸ் பின்னி என்பவரை குறித்து நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீர்கள். அவர் வாழ்ந்த காலகட்டத்திலே ஆண்டவர் அவரை வல்லமையாக பயன்படுத்தினார். போகிற இடமெல்லாம் தேவ பிரசன்னம் வெளிப்படுகிறது. ஜனங்கள் பாவ உணர்வடைந்து தங்களுடைய பாவங்களை தேவனிடத்தில் அறிக்கையிட்டு மனக்கசந்து அழுது அவர்கள் தேவன் அண்டையில் திருப்பப்பட்டார்கள். அவ்வளவு வல்லமையாக தேவனால் பயன்படுத்தப்பட்ட ஒரு பாத்திரம்தான் இந்த சார்லஸ் பின்னி. அவரிடத்தில் வந்து, ஐயா, எழுப்புதலின் ஆரம்பம் என்ன, எழுப்புதல் என்ன என்று கேட்கும் பொழுது அவர் என்ன சொன்னார் தெரியுமா? திருச்சபையானது தனது பின்மாற்றத்தை விட்டு மறுபடியும் கர்த்தரண்டையில் திருப்பி வருவதே எழுப்புதல். நல்ல கவனிங்க, திருச்சபையானது தமது பின்மாற்றத்தை விட்டு மறுபடியும் கர்த்தரண்டை திரும்பி வருவதே எழுப்புதல். அப்ப எழுப்புதலில் ஆரம்பம் எதில் அது துவங்குகிறது என்று சொன்னால் திருப்பப்படுகிற ஒரு அனுபவம். இன்றைக்கு இந்த திருப்பப்படுகிற ஒரு அனுபவம் நம்முடைய சபைகளிலே குறைந்து கொண்டிருக்கிறது, சிறுவர்களுக்குள்ளே குறைந்து கொண்டிருக்கிறது, வாலிபர்களுக்குள்ளே குறைந்து கொண்டிருக்கிறது. இந்த திருப்பப்படுகிற அனுபவம் நமக்குள்ளாக உண்டாகும் பொழுது, நம்முடைய திருச்சபைகளில் அப்படிப்பட்ட ஒரு அனுபவம் உண்டாகும் பொழுது நிச்சயமாகவே ஒரு உயிர் மீட்சியை பார்க்க முடியும், ஒரு எழுப்புதலை பார்க்க முடியும், ஒரு கர்த்தருடைய ஒரு பெரிய எழுப்புதலின் அசைவை நம்முடைய சமுதாயத்திலே பார்க்க முடியும். அதற்காக கர்த்தர் இன்றைக்கு உங்களை தெரிந்து கொண்டிருக்கிறார். இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற தேவ பிள்ளையே, ஆண்டவர் உன்னை தெரிந்து கொண்டுகிறார். ஒருவேளை நீங்கள் செய்கிற அந்த ஊழியத்துல வளர்ச்சி இல்லாம இருக்கலாம், ஆத்தும ஆதாயம் இல்லாமல் இருக்கலாம், சோர்ந்து போய் இருக்கலாம். இன்றைக்கு கர்த்தர் சொல்லுகிறார், உன்னை கொண்டு நான் மகத்தான காரியங்களை செய்ய போகிறேன். இந்த ஆசாவை துதியினால் அபிஷேகித்த தேவன், ஜெபத்தினால் அபிஷேகித்த தேவன், தேவ மகிமையினால் பிரசன்னத்தினால் நிறைத்த தேவன் இன்றைக்கு அவர் உங்களை தொட விருப்பப்படுகிறார், உங்களை மாற்ற விருப்பப்படுகிறார், உங்களை மறுரூபப்படுத்த விருப்பப்படுகிறார், உங்களை தேவனண்டையில் திருப்ப விருப்பப்படுகிறார். உங்கள் மூலமாக திரள் கூட்டம் மக்களை, லட்சக்கணக்கான ஜனங்களை தேவனிடத்தில் திருப்புவதற்காக இந்த 21வது நூற்றாண்டிலே அவர் உங்களை வல்லமையாக பயன்படுத்த, ஒரு கருவியாக பயன்படுத்த, ஒரு ஆயுதமாக பயன்படுத்த அவர் உங்களை அழைக்கிறார். உங்களுடைய வாழ்க்கையை அர்ப்பணித்து கொடுப்பீங்களா? வேல்ஸ் என்கிறதான தேசத்திலே 1904 மற்றும் 1905 இந்த 2 ஆண்டுகளிலே ஒரு பெரிய ஒரு அசைவு ஏற்பட்டது, ஒரு பெரிய ஒரு எழுப்புதல் ஏற்பட்டது. யார் மூலமாக தெரியுமா? ஒரே ஒரு வாலிபன் மூலமாக. ஈவன் ராபர்ட் என்று அறியப்படுகிற ஒரு வாலிபன். வேல்ஸ் தேசம் அந்த ஆண்டுகளிலே மிகவும் தீட்டுப்பட்டு இருந்தது, இருளடைந்த ஒரு தேசமாக இருந்தது. விபச்சாரம் ஒரு பக்கம், மதுபானம் மற்றொரு பக்கம், பாவமான பழக்க வழக்கங்கள், கேடிக்கை விதிகள், கேடிக்கை விடுதிகள், இப்படிப்பட்ட பலவிதமான பாவ பழக்க வழக்கங்களால் நிரப்பப்பட்ட ஒரு தேசமாக இருந்தது. ஆனாலும் அந்த தேசத்துக்குள்ளே, அந்த மக்களுக்குள்ளே ஈவன் ரோபர்ட் என்கிறதான ஒரு வாலிபனை கர்த்தர் தெரிந்தெடுத்தார். அதிகமாக ஜெபிக்க ஆரம்பித்தார். இரவெல்லாம் ஜெபிப்பாராம். ஒரு நாளைக்கு இரவு 12 மணிக்கு ஜெபித்துக் கொண்டிருக்கும் பொழுது அவருடைய அறை பிரகாசத்தால் நிரப்பப்பட்டது. அந்த அறைக்குள்ளே இயேசு வந்து நிற்கிறார். முகமுகமாய் அவரிடத்தில் பேசுகிறார். 12 மணி முதல் விடிய காலம் 4 மணி வரை இயேசு அவரோடு கூட பேசுகிறார். அதற்கு பிறகு அவருடைய வாழ்க்கை அவருடைய வாழ்க்கையிலே ஏற்பட்ட மாற்றம், ஒரு தாக்கம், ஜெபத்தின் மூலமாக, ஆண்டவர் தொட்டதன் மூலமாக, தேவ மகிமையின் மூலமாக ஏற்பட்ட ஒரு மாற்றம் பின் நாட்களிலே அந்த வேல்ஸ் தேசத்திலே ஒரு பெரிய ஒரு எழுப்புதலை கொண்டு வந்தது. எங்கே போனாலும் ஒரு தேவ பிரசனம் ஜனங்களை தொட்டது. பிரசங்கிக்க பிரசங்கிக்க திரள் கூட்டமான ஜனங்கள் வர ஆரம்பித்தார்கள். லட்சக்கணக்கான ஜனங்கள் அந்த வேல்ஸ் தேசத்திலே ரட்சிக்கப்பட்டு மதுபானம் முற்றிலுமாக விலக்கப்பட்டது. விபச்சாரம் என்கிறதான பாவம் ஒழிக்கப்பட்டது. குற்றவாளிகள் எல்லாரும் மனம் திரும்பினார்கள். கேளிக்கை விடுதிகள் ஆலயமாக சபையாக மாறிவிட்டது. அப்படிப்பட்ட ஒரு பெரிய ஒரு அசைவை, ஒரு மாற்றத்தை, ஒரு மறுரூபத்தை, ஒரு பெரிய ஒரு எழுப்புதலை கர்த்தர் வேல்ஸ் தேசத்திலே ஒரு சாதாரண ஒரு வாலிபன் மூலமாக உண்டு பண்ணினார் என்று சொன்னால், இன்றைக்கு உங்களை கர்த்தர் அழைக்கிறார். தேவ பிள்ளையே, ஊழியக்காரர்களே, கர்த்தருக்காக உங்களை ஒப்புக் கொடுப்பீங்களா? இன்றைக்கு ஆண்டவர் ஒரு துதியின் ஒரு அபிஷேகத்தால உங்களை நிரப்ப விருப்பப்படுகிறார். ஒரு ஜெபிக்கிற ஒரு அபிஷேகத்தினால, ஒரு தேவ பிரசனம் நிரப்பப்படுகிற ஒரு அபிஷேகத்தினால கர்த்தர் உங்களை நிரப்ப விருப்பப்படுகிறார். ஒப்பு கொடுப்பீர்களா? ஒப்பு கொடுப்பீர்களா? உங்களுக்காக நான் ஜெபிக்க போகிறேன். கண்களை மூடி. கிருபையுள்ள நல்ல பிதாவே, சர்வ வல்லமையுள்ள எங்கள் தெய்வமே, நீரே எங்களை திருப்புகிறவர், நீரே எங்களை ஆசீர்வதிக்கிறவர், நீரே எங்களை அபிஷேகம் செய்கிற தேவன். இந்த காணொலியின் மூலமாக இந்த வார்த்தையை கேட்ட தேவ பிள்ளைகளுக்காக நான் உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன். ஆண்டவரே, அவர்கள் எப்படிப்பட்ட சூழ்நிலையில் இருந்தாலும் ஆவிக்குரிய வாழ்க்கையிலே வளர்ச்சி அடைய முடியாமல், எழும்பாமல், எழும்ப முடியாமல் இருக்கிற அந்த சூழ்நிலையை கர்த்தர் மாற்றுவீராக. விசேஷித்த துதிக்கிற ஒரு அபிஷேகத்தினாலே நிரப்புவீராக. ஜெபிக்கிற ஒரு அபிஷேகத்தினாலே நிரப்புவீராக. தேவ பிரசன்னத்தினால் கர்த்தர் நீர் ஒவ்வொருவரையும் கர்த்தர் நிறைத்து இந்த நாட்களிலே அசாதாரண காரியங்களை செய்யும்படிக்கு கர்த்தர் பலப்படுத்துகிறதுக்காக உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன் ஆண்டவரே. இந்த நல்ல ஆவிக்குரிய உயிர்மீட்சி என்கிறதான இந்த கூடுகைக்காக நான் உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன். தொடர்ந்து இந்த கூடுகையை கர்த்தர் ஆசீர்வதிப்பீராக, அநேகருக்கு ஆசீர்வாதமாக மாற்றுவீராக. ஒருமுறை கூட தேவ ஊழியர் SOLOMON அவர்களை உம்முடைய கரத்தில் ஒப்புக் கொடுக்கிறேன். மகனை கர்த்தர் ஆசீர்வதிப்பீராக. கர்த்தர் இந்த நாட்களிலே மகனை கொண்டு என்னென்ன திட்டங்கள் வைத்திருக்கிறீரோ அந்த திட்டங்களை அப்படியே நிறைவேற்றுவீராக. விசேஷித்த வல்லமை, விசேஷித்த அபிஷேகம் மகனை சூழ்ந்து கொள்ளட்டும். கர்த்தர் பெரிய காரியங்களை செய்கிறதுக்காக ஸ்தோத்திரம். எங்களை தாழ்த்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். ஒரு முறை கூட இயேசுவின் நாமத்தினாலே உங்கள் அனைவருக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.